ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. கர்க்கடே பூர்வபல்குன்யாம் துளசி கானனோத்பவாம் பாண்டியே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீ ரங்கநாயகீம். ஸ்ரீ andal அருளியுள்ள திருப்பாவை Divya prabhandham. இன்றைய நாள் இருபத்தி இரண்டாம் நாள். திருப்பாவை கிரமத்திலே அங்கண்மாஞாலத்து அரசர் என்று தொடங்குகின்ற இருபத்தி இரண்டாம் பாசுரானுபவங்கள். அங்கண்மாஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார்போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணிவாய்ச் செய்த தாமரைப்பூ போலே செங்கண் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்து ஏலோரெம்பாவாய். நோத்துச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் என்று பத்தாம் பாட்டிலே ஒருத்தியை எழுப்பினார்கள். அவளுக்கு எது ஸ்வர்க்கம் என்றால் எம்பெருமானோடு கூடியிருக்கின்ற அந்த வைபவமே ஸ்வர்க்கமாகும். இதனாலே அடியார்களுக்கு எது ஸ்வர்க்கம் என்றால் எம்பெருமானோடு கூடியிருப்பது, எது நரகம் என்றால் எம்பெருமானை பிரிந்திருப்பது. அப்படி எம்பெருமானை பிரிந்திருப்பதையே இவர்கள் பாபத்துக்கு விஷயமான நரகமாக கருதுகின்றார்கள். அப்படிப்பட்ட பாபத்தையும் சாபத்தையும் போக்கியருள வேணும். அதற்கு அவனுடைய திருக்கண் கடாட்சமானது தேவை. அதனையே செங்கண் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்துன்னு தங்கள் தாபம் சீரும் தங்கள் சாபமானது தீரும்படியாக அவன் திருக்கண் கடாட்சத்தை தந்துருள வேணும் என்று பிரார்த்திக்கின்றார்கள். ஏத்தகலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப என்னும் கீழ்ப்பாசுரத்திலே விரோதிகளெல்லாம் எம்பெருமானுடைய வீரத்திற்கு தோற்று அவனை புகழ்ந்து வந்து அவன் வீட்டு வாசலிலே கிடக்கின்றார்கள் என்றும், தாங்கள் அவனுடைய குணத்திற்கு தோற்று அவனுக்கு மங்களாசாசனங்கள் செய்து கொண்டு வந்து அவன் வீட்டு வாசலிலே கிடக்கின்றோம் என்னும் அருளிச் செய்தார்கள் ஆய்ச்சிறுமியர்கள். இந்த பாசுரத்திலே அவனுக்கே அடிமைப்பட்டு வந்ததை உரைக்கின்றார்கள் ஆய்ச்சிமார்கள். அக்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்த நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் என்ன அருளிச் செய்கின்றார்கள். அதாவது விசாலமான மிகவும் அழகியதானதாக இருக்கின்ற இந்த பூமி, இந்த பூமியை பல பல அரசர்கள் ஆள்கின்றார்கள். அப்படி ஆள்கின்ற பொழுது அகங்காரம் அமகாரம் நிறைந்தவர்களாக இருக்கின்றார்கள். மிக்க முயற்சி செய்தே பதவியை பெறுபவர்களாக இருக்கின்ற அந்த அரசர்களெல்லாம் தங்களுடைய அகங்காரத்தாலும் அமகாரத்தாலும் ஏதோ ஒரு சமயத்திலே ஒரு நாயகமாய் ஓட உலகுடன் ஆண்டவர் கருணாய் கவர்ந்த சிதகிய பானையர் என்றபடிக்கு அந்த பதவியை இழக்கின்ற தௌர்கதியானது ஏற்படுகின்றது. இந்த தௌர்கதிக்கு எது காரணம் என்னால் அகங்கார மமகாரங்கள். அப்படி எம்பெருமானிடத்திலேயே போரிடும்படியான அகங்கார மமகாரங்கள் உடைய அனைவரும் அவனுடைய வீரத்திற்கு தோற்று அவன் வீட்டு வாசலிலே இருந்தமை கீழ்ப்பாசுரத்திலே கூறப்பட்டு இந்த பாசுரத்தாலே அவனுடைய பள்ளிக்கட்டிற்கீழே தங்களுடைய ராஜ்யாபிமானம், தங்கள் ராஜ்யத்தின் மீது இருக்கின்ற அபிமானத்தை விட்டு தாங்களெல்லாம் அரசர்கள் என்ற அபிமானத்தை எல்லாம் விட்டு அவனுடைய சந்நிதிக்கு கீழே அவன் திருவடிக்கு கீழே அடிமைப்பட்டு கிடக்கின்றார்கள். அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய்வென்னு தங்களுடைய ராஜ்யாபிமானத்தை எல்லாம் விட்டு அகங்கார மமகாரங்களை துறந்து எம்பெருமானிடத்தில் அடிமைப்பட்டு கிடக்கின்றார்கள். அவர்களைப் போலே நாங்களும் வந்து உனக்கே அடிமைப்பட்டு கிடக்கின்றோம் உன் பள்ளிக்கட்டிற்கீழே என்ன தெரிவிக்கின்றார்கள் ஆட்சிமார்கள் என்னால் இவர்கள் அவனுடைய குணத்திற்கு தோற்று வந்தமையை உரைக்கின்றார்கள். அபிமான பங்கமாய் வந்து பள்ளிக்கட்டிற்கீழேன்னு அந்த அரசர்களெல்லாம் ராஜ்யாபிமானத்தை துறந்து அந்த ராஜ்யத்தின் மீது இருக்கின்ற அபிமானத்தை துறந்து வந்து இவனிடத்திலே அடிமைப்பட்டிருக்கின்றார்கள். தாங்களெல்லாம் ஸ்திரீத்வாபிமானத்தை விட்டு அவனிடத்திலே வந்து அடிமைப்பட்டு கிடக்கின்றோம். ஸ்திரீத்வாபிமானம்னா நாங்கள் பெண்கள் என்ற அபிமானத்தை விட்டு நள்ளிரவிலே புறப்பட்டு வந்தார்கள்.
இந்த ஸ்திரீத்வாபிமானத்தை எல்லாம் விட்டு உன்னுடைய திருவடிக்கீழே அடிமைப்பட்டு கிடக்கின்றோம் என்று தெரிவிக்கின்றார்கள். அங்கன்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்தனின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார்கள். அத்தனை அரசர்களும் ஒரு கூட்டமாக வந்து இவனுடைய வீரத்திற்கு தோற்று இவன் திருவடிக்கீழ் அடிமைப்பட்டு கிடக்கின்ற நிலைமை. வந்து தலை பெய்தோம்னு நாங்களும் உனக்கு அடிமைப்பட்டு வந்து கூடியிருக்கின்றோம்னு தெரிவிக்கின்றார்கள். பகவானுடைய வீரத்திற்கு தோற்று அவனிடத்திலே அடிமைப்படுவது ஒரு வகை. பகவானுடைய வடிவழகுக்கு தோற்று அவனிடத்திலே ஆழங்கால் பட்டு அடிமைப்படுவது ஒரு வகை. பகவானுடைய குணங்களுக்கு தோற்று அவனுக்கு அடிமைப்படுவது ஒரு வகை. இப்படி பகவானுடைய திவ்யமான சௌந்தரியம், திருமேனி வடிவழகு, அதற்கும் அவனுடைய குணங்களுக்கும் தோற்று அவனுக்கு அடிமைப்படுபவர்கள் அடியார்கள். மெய் அடியார்கள் தம் கூட்டங்கள் கண்டிடக்கூடுமேல் அது காணும் கண்பயனாவதே என்று அருளி செய்கின்றாரே குலசேகர ஆழ்வார். அப்படி அடியார் கூட்டங்களெல்லாம் அவனிடத்திலே அடிமைப்பட்டு கிடக்கின்றார்கள் என்னால் அவனுடைய மேன்மைக்கும் அவனுடைய வடிவழகுக்கும் அவனுடைய குணத்திற்கும் அவனுடைய ஐஸ்வர்யங்களுக்கும் ஆட்பட்டு ஆழங்கால் பட்டு அடிமை கிடக்கின்றார்கள். அவனிடத்திலே மேன்மை இருக்கின்றது, வடிவழகு இருக்கின்றது, குணம் இல்லை என்றால் யாரும் அவனுக்கு அடிமைப்பட மாட்டார்கள். அவனிடத்திலே மேன்மை இல்லாமல் குணமும் திருமேனி சௌந்தரியமும் இருந்தால் யாரும் அவனுக்கு ஆழங்கால் பட்டு அடிமைப்பட மாட்டார்கள். அவனிடத்தில் மேன்மையும் இல்லாமல் அப்படி ஐஸ்வர்யமும் இல்லாமல் திருமேனி வடிவழகும் இல்லாமல் குணம் மட்டும் இருந்தாலும் யாரும் ஆழங்கால் பட மாட்டார்கள். அனைத்தும் நிறைந்தவனாக இருக்கின்ற எம்பெருமான். குணம் என்ன, தன்மை என்ன, மேன்மை என்ன, அப்படி ஐஸ்வர்யம் என்ன, திருமேனி சௌந்தரியம் என்ன, அனைத்தும் அடியார்களுக்கு பரம போக்கிய வஸ்துக்களாக இருக்கின்றன. தாரக போஷக போக்கியமாக இருக்கின்றவைகளாக இருக்கின்றன. ஆகையால் எம்பெருமானானவன் அடியார்களாலே விட முடியாதபடி இருக்கின்றான். அரைவரை மாயன் மணிவண்ணன் நன்னலே வாய்னேன் தெரிவித்தார். அப்படி நீலமணி போன்று இருக்கின்ற எம்பெருமான் தன்னை கட்டவும் அடிக்கலாம்படியாக வந்து இடைச்சேரியிலே கண்ணனாகப் பிறந்தானே அவனை விடவண்ணாமல் இருக்கின்ற நிலைமை உரைத்தார்கள் நாயகனாய் பாசுரத்திலே. ஆக அப்படி வந்து தலைப்பெய்தோம்னு நாங்களும் உனக்கு அடிமைப்பட்டு வந்து கூடியிருக்கின்றோம். எம்பெருமான் யாம் செய்ய வேண்டியது யாது என்று கேட்கின்றான். கிங்கிணி வாய் செய்த தாமரைப்பூ போலே செங்கண் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாவோன். அப்படி கிங்கிணி வாய் செய்த தாமரைப்பூ, அப்படி கிங்கிணி வாய்ப்போலே பாதி மலர்ந்திருக்கின்ற தாமரைப்பூவை ஒத்த உனது சிவந்த திருக்கண்கள் நாங்கள் பொறுக்கும்படியாக சிறிது சிறிதாக எங்களை கடாட்சிக்க வேண்டும் என்று தெரிவித்தார்கள்.
அப்படி என்னுடைய கண்களானவை கடாட்சிப்பதால் உங்களுக்கு என்ன பயன் என்று கேட்கின்றான் கண்ணபிரான். திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதேல். அங்கண் இரண்டும் அழகான திருக்கண்கள் இரண்டும் எங்களை கடாட்சித்தால் எங்கள் மேல் சாபம் இழிந்து அநாதிகாலமாக உன்னை பிரிந்திருக்கின்ற சாபம் தீரப்பெறுவோம் என்று தெரிவிக்கின்றார்கள். திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல்னு சூரியனும் சந்திரனும் ஒரே சமயத்தில் எழுந்தது போலே எங்களது அஜ்ஞானமாகிற இருளை அகற்றி எங்களுடைய விரகதாபத்தை போக்குகின்ற உன்னுடைய அழகிய கண்கள் கொண்டு எங்களை கடாட்சிக்க வேண்டும். அப்படி கடாட்சித்தால் நாங்கள் உன்னை பிரிந்துபடும் துன்பமெல்லாம் தீரும் என்று விண்ணப்பிக்கின்றார்கள். அதனாலே எம்பெருமானானவன் கடாட்சிக்கும் முறையிலே ஜீவர்களுக்கு துன்பம். எம்பெருமானை பிரிந்திருப்பது ஜீவர்கள், அதாவது அடியார்களுக்கு நரகமான விஷயமாகும். அவன் கடாட்சித்தவுடன் இவர்களுடைய அஜ்ஞானமும் அதனால் வரும் துன்பமும் நீங்கிவிடும் என்பதால் அவன் கடாட்சித்து தங்களுடைய சாபத்தை போக்கி தங்களை அவனோடு சேர்த்து கொள்ள வேண்டும் என்று தெரிவிக்கின்றார்கள் இப்பாசுரத்தாலே. அப்படி கிங்கணிவாய்ச் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ என்று கண்ணும் செந்தாமரை கையும் அவையும் அடியோ அவையே என்றபடிக்கு செந்தாமரை தடங்கண் செங்கனிவாய்ச் செங்கமலம் செந்தாமரை அடிகள் என்கிறபடியே. இப்படி கிண்கிணிவாய்ச் செய்த தாமரை பூன்னு அனைத்தும் தாமரை விஷயமாக இருக்கின்ற அவனுடைய திருமேனி சௌந்தரியம். அப்படி அவனை அடைந்தவுடன் அவன் அடியார் அனுபவிப்பதை எது என்னால் அவனுடைய தாமரை கண்களை என்றோ அந்த கண்ணழகை எங்களுக்கும் காட்டுவாயாக என்று தெரிவிக்கின்றார்கள். செற்றவன் தன்னை புறமெறி செய்த சிவன் உரு துயர்களை தேவைன்னு திருவல்லிக்கேணி எம்பெருமானுக்கு மங்களாசாசனங்கள் செய்கின்றாரே திருமொழியிலே திருமங்கை ஆழ்வார் தான். அப்படி செற்றவன் தன்னை புறமெறி செய்தன் பிரம்மனுடைய ஒரு தலையை கிள்ளி எறிந்தார் பரமசிவனார். அந்த தலையானது பரமசிவனாருடைய கைகளிலே ஒட்டி கொண்டது. அந்த சாபம் நீங்க பெருமாள் பல இடங்களுக்கு அலைந்தார். கடைசியிலே பதரீகாசமத்திலே எம்பெருமானைச் சென்று அவனை தரிசிக்க அவனுடைய திருக்கண் கடாட்சத்தாலே அந்த கபாலமானது அவர் கையை விட்டு கீழே விழுந்து அவர் சாபம் நீங்க பெற்றார்னு பார்க்கின்றோம். அப்படி அவனுடைய இந்த ருத்ரனுடைய சாபத்தை நீக்கியது எது என்னால் எம்பெருமானுடைய திருக்கண் கடாட்சம். எம்பெருமானுடைய திருக்கண் கடாட்சத்தாலேயே செற்றவன் தன்னை புறமெறி செய்த சிவன் உரு துயர் கலை தேவை என்ன எம்பெருமானுடைய அந்த பரத்வமானது பேசப்படுகின்றது. இந்த பரத்வத்திற்கு இது முக்கியமான விஷயமாக இருக்கின்றது என்னால் திருக்கண்கள். கிண்கிணிவாய்ச் செய்த தாமரை பூ போலே என்றபடிக்கு அந்த சின்ன குழந்தைகளுக்கு இடுப்பிலே கட்டுகின்ற அரைஞான் கயிறு, அந்த அரைஞான் கயிறிலே ஒரு சிறு ஆபரணத்தை அணிவிப்பார்கள். அதற்குத்தான் கிண்கிணி என்று பெயர். அது மாதுளம் பூ போலே பாதி மூடியும் பாதி மலர்ந்தும் இருக்கும். அதுபோன்று கண்ணனே உன்னுடைய அருளானது கிங்கிணிவாய்ச் செய்த தாமரை பூ போலே என்றபடிக்கு நாங்கள் கேட்டோம் என்பதற்காக முதலிலேயே நீ உன்னுடைய பரிபூர்ணமான கடாட்சத்தை மொத்தமாக அழித்துவிடக்கூடாது. அப்படி அழித்தால் அதனை எங்களால் தாங்க இயலாது. ஒரு பெரு வெள்ளம் வந்தால் அதில் நம்மால் நிற்க முடியும். அதுபோன்று எம்பெருமானுடைய அருள் வெள்ளமும் அப்படி அருள் வெள்ளமானது அப்படி கரை புரண்டு வந்தால் அதனை அடியார்களாலே தாங்கிக் கொள்ள முடியாது. ஆகையாலேயே செங்கண் சிறு சிறிதே எம்மெல் விழியாவுன்னு சிறிது சிறிதாக நீ கடாட்சிக்க வேண்டும் என்று தெரிவித்தார்கள். திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல்னு சூரியனைக் கண்டால் மலரும் தாமரை பூ போலே எங்களுடைய ஆற்றாமைக்கு நீ செய்யும் அருளானது அமைய வேணும் என தெரிவிக்கின்றார்கள். அப்படி கிங்கிணிவாய் செய்த தாமரை என்ன, கிங்கிணியிலே பாதி மலர்ந்திருக்கின்ற தாமரை முழுவதும் மூடாமலும் முழுவதும் மலராமலும் இருக்கின்றது. ஆகையாலேயே இவனுடைய கண்ணுக்கும் என்றும் ஒப்பற்ற உபனா உபமானமாக இருக்கின்ற தாமரைக்கு கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே என்று ஒரு விசேஷணம் அருளி செய்கின்றார்கள். என்னத்தினாலே எம்பெருமானுடைய திருக்கண் கடாட்சத்தை இவர்கள் வேண்டுகின்றார்கள் என்னால் அவன் சுவாதந்திரியம் மிக்கவன். அவனுடைய சுவாதந்திரியம் அவன் கண்ணை திறக்க வட்டாமல் செய்கின்றது. புருஷகார பூதியான நப்பின்னை பிராட்டியினுடைய சம்பந்தத்தாலே கண்ணை மூடவட்டாமல் செய்கின்றது. அவன் தன்னுடைய சுவாதந்திரத்தை பார்க்கின்றான், அடியார்களை கடாட்சிக்க மறுக்கின்றான். புருஷகார பூதியான நப்பின்னை பிராட்டியின் சம்பந்தத்தாலே அவன் அடியார்களை குளிர் நோக்குகின்றான் என்பதானது காட்டப்படுகின்றது. சேத்தனுடைய அபராதம் அவன் கண்ணை மூடச் செய்கின்றது, அவனுடைய கிருபையானது மலரச் செய்கின்றது. ஆகையாலேயே கிங்கிணிவாய்ச்செத தாமரை பூவையே உபமானமாக சொல்ல வேண்டி இருக்கின்றது இவர்களுக்கு, அதாவது ஆய்ச்சிறுமியர்களுக்கு. அப்படி செங்கண்ணு தெரிவிக்கின்றார்களே, கார்மேனி செங்கண், சிவந்த கண்களை உடைய எம்பெருமான். அப்படி ஆசிரித வாத்சல்யத்தாலே பக்தர்களிடத்திலே கொண்டிருக்கின்ற அந்த மேன்மையான குணத்தாலே சிவந்திருக்கின்ற கண்கள். குன்னனைய குற்றம் செய்யனும் குணம் கொள்ளும் என்றபடிக்கண்ணோ அவனுடைய வாத்சல்யமானது அடியார்களுடைய குற்றங்களையும் நற்றமாகவே கொள்கின்ற தன்மையை உடையதாக இருக்கின்றது. அது காரணம் சிவந்த கண்கள், ஆசிரியர்களுடைய அபராதங்களையெல்லாம் நற்றமாகவே கொள்கின்ற கண்கள். செங்கண் சிறு சிறிதே என்றபடிக்கு ஒரு குளம்படியிலே கடலை அடக்க முடியாதா போலே உன்னுடைய கண்ணழகு வெள்ளத்தை முழுவதும் எங்கள் மேல் பாயவிட்டால் எங்களாலே தாங்கிக் கொள்ள இயலாது. ஆகையால் சிறுகச் சிறுக நோக்க வேண்டும் என தெரிவிக்கின்றார்கள். எம்மேல் விழியாவோ என்ன தெரிவிக்கின்றார். அப்படி கோடையிலே காய்ந்து போன பயிர் போலே இருக்கின்ற எங்கள் மேல் உன் கண்ணாகிற கார்மேகம் கருணை மழையை பொழியாதோ. எம்மேல்னு தெரிவிக்கின்ற விஷயமானது மேக ஜாலத்தை எதிர்பார்த்திருக்கின்ற சாதக பக்ஷி போல் உன் கடாட்ச வருஷத்தை நோக்கியிருக்கும் எங்கள் மேல் விழியாவோ என்ன இளவாய்ச்சியர் கண்ணினுள் விடமே செய்து விழிக்கும் பிரான் என்னெல்லாம் பேசினார்களே நம்முடைய தகப்பனார்கள், அதெல்லாம் பொய்யாயிற்றோ. நம்முடைய இளவாய்ச்சியர் கண்ணினுள் அந்த பெண்களை பார்க்கையிலே அவர்களை அப்படி விஷமத்தோடே நோக்குகின்ற எம்பெருமான். பெய்யுமா முகில் போல் வண்ணா உந்தன் பேச்சும் செய்கையும் எங்களை மையலேற்றி மயக்க உன்முகம் மாயமந்திரந்தான் கொலோ என்று நாச்சியார் திருமொழியிலே அருளிச் செய்தார்கள். இப்படிப்பட்ட வைபவத்தை உடைய திருக்கண்கள் திருமுகம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான்னு தெரிவித்தார்கள். கதிர்மதியம் போல் முகத்தான், கதிர் என்பது அவனுடைய முகத்தின் விகாசத்தாலே அப்படி ஒளியை விடுகின்ற விஷயமாக இருக்கின்றது.
மதியம் என்ன குளிரக்கடாட்சிக்கின்ற விஷயமாக இருக்கின்றது. கதிர் மதியம் போல் முகத்தான் என்ன அடியார்களுடைய விரோதிகளுக்கு வெப்பமாக இருக்கின்றது, அடியார்களுக்கு அப்படி தட்பமாக இருக்கின்ற விஷயம். ஆக செங்கண் சிறு சிறிதே எம்எல் விழியாபோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேன்னு எம்பெருமானுடைய திருக்கண் கடாட்சத்தை பிரார்த்திக்கின்றார்கள். அப்படி அவன் கடாட்சித்தால் அவனை அநாதிகாலமாக பிரிந்திருக்கின்ற இந்த சாபமானது தீரும் என ஆய்ச்சிறுமியர்களது அபேட்சிதமாக இருக்கின்றது இந்த பாசுரத்தாலே. ஸ்ரீமத்தியை விஷ்ணுசித்தாரை மனோநந்தனஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்தியமங்கலம். ஸ்ரீ andal திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமெய்யமலை ஆளராமானுஜ சுவாமி திருவடிகளே சரணம்.